குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போதே 4 பாதங்கள் அதில் இருக்குது. உத்திரம் 1, உத்திரம் 2, உத்திரம் 3, உத்திரம் 4, இப்படி 4 பாதங்கள் ஒரு நட்சத்திரத்துக்கு இருக்குது. உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருந்தா நீங்கள் சிம்ம ராசி. உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் கன்னி ராசி. இப்போ முழுமையாக உத்திர நட்சத்திரம் என்ன நடக்க போகுது வரக்கூடிய நாட்களில் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக உத்திர நட்சத்திரத்துக்கு சிம்மமாக இருந்தாலும் கன்னியாக இருந்தாலும் பொருந்தும். எப்பப்போ என்னென்ன நட்சத்திர பாதங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கணும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திர பாதமாக டீட்டெயில்டாக நான் சொல்ல போகிறேன். ஏன்னா அதிகமாக கஷ்டப்படக்கூடிய நட்சத்திரங்களில் சமீப காலமாக ரொம்ப முக்கியமான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உத்திர நட்சத்திரம். ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டா, ஒரு சர்ப கிரகம் ராகு அல்லது கேது, இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, முன் ஜென்மத்தில் முன்னோர்கள் செய்த நல்ல தீய வினைகளை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த வேலையை செய்யக்கூடிய கிரகம் ராகு கேது. முன்னாடி என்னென்னவெல்லாம் தவறு செய்தமோ அந்த தவறுக்குண்டான தண்டனையெல்லாம் இப்போ கொடுக்கும். முக்கியமாக கோச்சாரத்தில் தசாபுத்திகளில் கூட வந்து ராகு கேதுக்கள் கர்ம விஷயங்களை தொடர்றதில்லை, கர்மாக்குண்டான பலன்களை தர்றது கிடையாது ராகு கேதுக்கள். ஏன்னா ராகு கேதுக்களினுடைய தசாபுத்தி அப்படிங்கும்போது எந்த ராகு என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த வீட்டில் இருக்குது, ராகு கூட யார் யார் இருக்கிறா, யார் பார்க்குறாங்க கொள்கிறாங்க, எந்த பாவத்தில் இருக்குது, அது கேதுவுக்கும் அதே நிலைமை தான். தசாபுத்திகளில் கூட நன்மையோ தீமையோ லக்னத்தை பொறுத்து, நின்ற வீட்டை பொறுத்து, நட்சத்திரத்தை பொறுத்து மாறிடுது. ஆனால் கோச்சாரத்தில் அந்த ராகு அல்லது கேது பயணிக்கக்கூடிய சூழல் இருக்குது, ஒரு கிரகத்து மேலே உங்கள் ஜாதகத்தில் பயணிக்குதுன்னா கண்டிப்பாக அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான கர்மா உங்களுக்கு திணிச்சிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அப்படி தற்போதைய சூழ்நிலையில் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உத்தர நட்சத்திரத்தில் பயணிக்குது. எதுலேயுமே பற்று இல்லாமல் கடன், நோய், எதிர்ப்பு, வழக்கழகு அதிகம் கொடுக்கக்கூடிய கிரகம் கேது. ஸோ அப்படிப்பட்ட கிரகம் மனசு அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் மீது பயணிக்குதுங்க. ஸோ அதனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல ஒவ்வொரு நட்சத்திர பாதமாக டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அதாவது 10/11/2024 இந்த தேதி, அதாவது நவம்பர் மாதம் 10ஆம் தேதியே கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்குள்ளே வந்தாச்சு. நவம்பர் 10ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும், 2025 ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கேது இருக்க போறார். உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாவத்துக்கு மாறுறது அப்படிங்கிறது 12 ஜனவரி 2025 ஸ்டார்ட் ஆகுது. 16 மார்ச் 2025 வரைக்கும் அந்த உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் அந்த கேது பயணிக்கிறார். மார்ச் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பயணிக்குது. 18/5/2025 அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நடக்கும். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு கேது பயிற்சி நடக்கும். அப்போது ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது என்னென்னா, கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்குள்ளே கேது பயிற்சி ஆவார். அப்போது 18/5/2025 அன்னைக்கு அந்த பயிற்சி நடக்குது. 18/5/2025 அன்னைக்கு உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்திற்கு கேது உள்ள நுழைகிறார். எப்போ வரைக்கும் இருக்கிறாருன்னா 20/7/2025 வரைக்கும் அந்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் தான் கேது பகவான் இருக்குது. அப்போது ஒவ்வொரு நட்சத்திர பாதமாக சொல்லிட்டு வர்றேன். அந்த ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்கும் உண்டான காலகட்டத்தையும் சொல்லிட்டேன். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, என்ன நடக்க போகுது, எந்த காலகட்டம் அது உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த டேட்டு மாதம் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போது என்ன ப்ரெசன்ட் என்ன அப்படின்னா, இந்த டிரான்சிட் என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுடைய மனசு அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் மீது கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம், ஒரு பாம்பு, ஒரு சர்ப்பம் பயணிக்குது. முதல்ல சந்திரனுடைய காரகத்துவங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். நிறைய இருக்குது, ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். தாயார், மனநிலை, தாய் ஸ்தானத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், வீடு, சுகம். ஒரு மனிதனுடைய சுகத்தை சொல்லணும்னா சந்திரன் தான். வீடு, நிலம் சொல்லக்கூடிய அமைப்புகள் அப்படின்னு சொல்லும்போது சந்திரன் தான். சந்திரனுடைய தசாபுத்தி வந்தாச்சு ஒரு மனுஷனுக்கு அப்படின்னா கண்டிப்பாக வீடோ சொத்தோ நிலமோ வாகனமோ அமைஞ்சிருது அவங்களுக்கு. நிறைய ஜாதகங்கள்ல இது 100% நடந்துருது. சந்திரன் எங்கே இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அவரோட நிலையை பொறுத்து, ஜாதகத்தில் சந்திரனுடைய பொறுத்து அது நடக்குது. அப்போ தன்னுடைய உடல் சுகம், உடல் ஆரோக்கியம், இதெல்லாமே சந்திரன் தான். கேது அப்படிங்கிறது ஒரு பிடிப்பற்ற கடனை தரக்கூடிய, வழக்கை தரக்கூடிய, நோயை தரக்கூடிய கிரகம். அதாவது முன்னோர்களுடைய கர்மாவை, செய்த கெட்ட விஷயங்களுக்கு உண்டான கர்மாவை நம்மகிட்ட திணிக்கக்கூடிய கிரகம், கர்மிக் பிளானட் ராகு கேது. சந்திரன் மீது இந்த மாதிரி ஒரு கேது பயணிக்கும் போது என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி உத்தர நட்சத்திரத்துக்கு 4ஆம் பாதத்துக்குள்ளே வந்தாச்சு கேது. அதாவது நவம்பர் மாதம் 10ஆம் தேதி உள்ளே வந்துட்டார்.
20/7/2025 வரைக்கும் இருக்க போகிறார். நான் பதிவு பண்ணுறதே ஒரு மாதம் லேட்டாக தான் பண்ணுறேன். அப்போது இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஆல்ரெடி அனுபவிச்சிருப்பீங்க. முதல்ல உத்தர நட்சத்திரத்திற்கு மனம் அப்படிங்கிறது ஒரு நிலைப்படாது. மனசுக்குள்ள 1008 சிந்தனைகள் வந்து போயிட்டே இருக்கும். மனசு ஒரு நிலைப்படாது. இப்போ மனசு ஒரு நிலைப்படலை அப்படிங்கும்போது உடம்பு மனசு சொல்கிறத கேட்காது. ஆட்டோமேட்டிக்காக நோய் உள்ளே வந்துடும். உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லைனாலும் ஏதோ இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்படி இருக்கோ அப்படி இருக்கோ அதுவோ இதுவோன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம் கண்டிப்பாக. இப்போ உடம்பு மனசும் கெட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தேவையற்ற பயத்தை இது உருவாக்குது. ஒரு சர்பத்தை ஒரு மனிதர் ஒரு பாம்பை பார்த்தா எப்படி இருக்கும் சார் நம்மளுக்கு? அதை எடுத்து கையில் வச்சு கொஞ்சம் அழகாக இருக்குது அப்படின்னு தோணுமான்னா பயம் வரும் இல்லையா? அது தேவையில்லாத பயம், அது பாட்டுக்கு அது போயிட்டு இருக்கு. அதை நம்ம தீண்டினோம்னா அது நம்மளை தீண்ட வருது, அவ்வளோதான். இல்லைன்னா அது அதோட வேலையை செய்யுது இல்லையா? அதோட வேலையை அது பார்த்துட்டு இருக்கு. நம்ம தீண்டுனா தான் அது பிரச்சனை. அப்போது இங்கே பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அதை பார்த்ததுமே மனசுக்குள்ள ஒரு பயம். அது விஷம் இருக்க ஒரு பாம்பா விஷம் இல்லாத பாம்பா எதுவுமே தெரியாது, ஆனால் பயப்படுவோம். தேவையற்ற பய உணர்வு மனசுக்குள்ளே வந்துடுது. சின்னதாக ஒரு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்குது, ஒரு வயிற்றுல ஒரு கேஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய உணவுகளை உருளைக்கிழங்கே நிறைய சாப்பிட்டோம், உள்ள கேஸ் ஃபார்ம் ஆகிடுச்சு, அது ஹார்ட்டில் போய் ஏதோ ஒரு பக்கத்தில் லாக் ஆகிடுச்சு, உடனே ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, நான் உயிரோடு இருக்க மாட்டேன் செத்துருவேன் அப்படின்ற மாதிரி பெரிய நெகட்டிவான விஷயங்களுக்குள்ளே போயிடுறது. அந்த பயம், அந்த பயத்தால் உடல்நிலை சீர்குலைந்து போகிறது. உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத முதல்ல நம்பணும். உங்களுடைய உடல்நிலை மட்டும் சரியில்லாமல் போகுது அப்படின்னா அப்படி கிடையாது. குடும்பத்தில் பெண்கள் யார் இருந்தாலும் சரி, பெண்களுக்கு மனநிலையும் உடல்நிலையும் பாதிக்கப்படுது. முக்கியமாக தாயாருக்கு, தாயார் மாமியார் ரெண்டு பேருமே, அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே உடல் நிலையில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் கோளாறுகள் வருது. இது வரைக்கும் வேலைக்கே போகாமல் இருக்கீங்க, இது வரைக்கும் சிரமப்படாமே இருக்கீங்கன்னா இப்போ சிரமப்பட வைக்கும். உடல் உழைப்பு அதிகமாக கொடுக்கும், நிறைய அலைச்சலாக கொடுக்கும், நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும், இடமாற்றங்களை கொடுக்கும். எந்த இடத்துக்கு போனால் நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டீங்களோ அந்த இடத்துக்கு உங்களை கொண்டு போய் உட்கார வச்சு அழகு பார்க்கும். இதை சமாளி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு சவாலோடு நம்மகிட்ட அந்த கேதுவானது கொடுக்கும். கணவன் மனைவி உறவில் தேவையற்ற வாக்குவாதங்கள், விரிசல்கள் வரும். நிறைய உத்திர நட்சத்திரத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு சண்டை கட்டிட்டு இருக்கீங்க.
ஆமாம் இல்லை அப்படின்னு ஓப்பனாக ஒரு விஷயங்களை பேசி புரிய வைக்கிறது கூட சூழ்நிலை இல்லை. அதீத கோபம், அதீத பயம். அப்புறம் மனசு ஒரு நிலப்படாது, ஒரு முடிவு எடுக்க திணறிட்டு இருப்போம். செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. முதல்ல பதறாமல் ஒரு விஷயத்தை செஞ்சாலே 50% சக்ஸஸ் நம்மளுக்கு. அதுக்கு மேலே நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து, என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து, பதறாமல் நிதானமாக தெளிவாக ஒரு விஷயத்துக்குள்ளே இறங்கினாவே நம்ம ஜெயிச்சிருவோம். ஃபஸ்ட்டு சிம்டமே அதுதான், நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஃபஸ்ட்டு சிம்டம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு சிம்டமை அந்த கேது கொலாஸ் பண்ணிவிடுவார். பயம் வந்துடும், பதட்டம் வந்துடும், என்ன செய்யணும் அப்படிங்கிறது கூடவே மனசுக்குள்ளே தோணாது, ஒரு நிதானம் இல்லாமல் இருக்கும். இது கண்டிப்பாக உண்டு. இப்போ பதறாத காரியம் சிதறாது அப்படிங்கிறத மறந்துடுவோம் நம்ம. அதனால் நிறைய விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். உங்களுக்கு உடல்நல தொந்தரவு இல்லாமல் பெண்களுக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் உடல்நல தொந்தரவு, மருத்துவ செலவுகள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒன்று போக ஒன்று வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் போய் என்ன வேணால் ஸ்கேன் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு வேணால் டெப்த்தாக போங்க, MRI scan கூட பண்ணுங்கள், ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சுட்ருவாங்க. ஆனால் நம்மளுக்கு வலிக்குது, நம்ம வலி வெளியே சொல்கிறதுக்கு முடியாதுங்க, வெளியே சொல்கிறதுக்கு முடியாது. ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த சந்திரன் மீது கேது போகும்போது இது வரைக்கும் இருந்த நல்ல பழக்க வழக்கம், நல்ல நண்பர்கள், உங்களுக்கு உண்மையாகவே உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சில நண்பர்களாவது இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த நல்ல நண்பர்களுடைய பழக்க வழக்கம் கெட்டு போயிடும். ஏன்னா நம்ம அந்த நல்ல நண்பருக்கு என்னென்னவெல்லாம் பிடிக்காதோ, என்னென்ன ஹேபிட்டெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் கற்றுக்கிடுவோம். அதனால் அந்த நட்பு கெட்டு போயிடும். யார் நல்ல பழக்கங்கள் இல்லாமல் ஒரு தவறான கண்ணோட்டத்தோட உங்களை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் உங்களுடைய நட்பை, உங்களுடைய ஆசை பாசங்களை அவங்ககிட்ட கொண்டு போய் செலுத்துவீங்க. ஆடு தலையை கொடுத்த மாதிரி, ஆடு வெட்டுறவனை தான் நம்பும், வளர்த்துறவனை நம்பாது. ஸோ அந்த மாதிரி இந்த காலகட்டம் நீங்கள் அந்த வேலையை செய்வீங்க. அப்போ நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல நட்பு உறவுகள் பிரிவினையை சந்திக்குது. தேவையில்லாத வாழ்க்கைக்கு வளர்ச்சியை தராத உறவுகளும் நட்புகளும் ஒன்று சேர்ந்து கொள்கிறது உங்களோட. நீங்கள் உங்களுக்கு அதுதான் விருப்பம் சொல்லி அவங்கள சேர்த்திக்கிறீங்க. ஸோ அது ஒரு விஷயம் நடக்குது. அதே போல் நல்ல குணம் இல்லாத, எல்லாம் புரிஞ்சுங்க, நல்ல குணம் இல்லாத தவறான எண்ணங்களுடைய ஒரு பெண்ணினுடைய நட்பு உங்களுக்கு உண்டாகுது. அதனால் உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே கீழே இறங்குது. இதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு பெரிய சேட்டைகள்லாம் செய்திருந்தீங்க அப்படின்னா இப்போ அந்த மாதிரியான உறவு உங்களை உங்களுக்கு தேவையில்லாத உறவு உங்களை விட்டு போயிடும். அதாவது கெட்ட எண்ணம் நிறைந்த தேவையில்லாத உறவு உங்களை விட்டு போயிடும். அதாவது உங்ககிட்ட கெட்ட எண்ணத்தோட பழகிட்டு இருக்காங்கன்னு இந்த காலகட்டத்தை காட்டி கொடுத்துரும். அது வந்து ரொம்ப ப்ளஸ்ஸான ஒரு விஷயம். இந்த கேது வந்து சந்திரன் மேலே பயணிக்கும் போது அவங்களுடைய உண்மை முகத்தை நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும். வெளிப்படையான யதார்த்தம் என்ன அப்படிங்க, எதுக்காக நம்மகிட்ட பழகுறாங்கிறத காட்டி கொடுத்துரும். அது நல்ல விஷயம். ஆனால் கண்டிப்பாக ஒரு தவறான எண்ணம் உடைய ஒரு பெண் மீது உங்களுக்கு அதிகப்படியான அன்பு, காதல், பாசம் எது வேணாலும் வரலாம். நீங்கள் ஆஃப்டர் மேரேஜ், பிஃபோர் மேரேஜ், நீங்கள் ஒரு பெண்ணாகவே இருந்தாலும் உங்களை ஏமாற்றக்கூடிய இன்னொரு பெண் கூட ரொம்ப க்ளோஸாக, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, ரொம்ப டைட்டாக பழக ஆரம்பிச்சிருவீங்க. ஏமாத்துற வரைக்கும் அவங்க ஏமாற்றிட்டு போனதுக்கப்புறம் மனசு அப்படி வலிக்கும். ஆல்ரெடி கன்னி நான் சொன்னதெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கோம் கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரி ஏதாவது வர்றாங்க அப்படின்னா ரொம்ப கவனம் வேணும் அவங்ககிட்ட. ஓகே, இருக்கிற இடத்துல வேலையில் இடமாற்றம் உண்டாகும். அட்லீஸ்ட் நீங்கள் தூங்குற இடமாவது மாறுங்க. உங்களோட பெட்ரூம் மாறும். இல்லைன்னா பெட்ரூம் கட்டல் போட்டிருப்பீங்க இல்லையா, அதனோட திசையாவது மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஓகே, வேலையில் தொழிலில் எதுக்கு தான் இந்த ட்ராவல் பண்ணுறோன்னே தெரியாமல் தேவையில்லாத அலைச்சலும் பயணமும் அதிகரிக்கும். வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த பயணம் சார்ந்த வேலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? அப்புறம் மூணாவதாக அந்த கேது மேலே சந்திரன் போகும்போது இது வரைக்கும் சேர்த்து வைத்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த பணத்தை மொத்தமாக செலவு செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தேவையற்ற பயணமும் செய்யக்கூடாது, தேவையற்ற செலவுகளையும் நம்ம தவிர்க்கணும். டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிவிடுவோம். இது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் ஒரு டிவி நல்லா தான் இருக்குது, ஒரு 40 இன்ச்சில் நல்ல ஒரு டிவி சாம்சங்லேயோ சோனிலேயோ ஏதோ ஒரு நல்ல கம்பெனியில் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதில் வந்து அந்த சவுண்டு கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கோ அப்படின்ற ஒரு சின்னதாக, மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும், உங்கள் பார்வைக்கு மட்டும் அது குறையாக இருக்கும். இப்போ உடனே அந்த 40 இன்ச்சு டிவியை தூக்கி கெடாசிட்டு இல்லைன்னா அதை கொண்டு போய் ஒரு மூலையில் வச்சுட்டு வேறு ஃப்ரெஷ்ஷாக ஒன்று வாங்கிட்டு வந்துடுவீங்க. டெட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆல்ரெடி இருக்கும்போது இன்னொன்று தேவையில்லை நமக்கு, டெட் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி வச்சுருவோம். அதே போல் வந்து அது ஒரு நிலம் வாங்கணும்னு ஆசை வரும், நிலம் வாங்கணும் வீடு வாங்கணும்னு ஆசை வரும், சந்திரன் மீது போகுது இல்லையா? அப்போது இங்கே என்ன ஆகும் தெரியுங்களா? நல்ல டெவலப் ஆகாத ஒரு ஏரியாவில், இனிமேல் அது டெவலப் ஆகாத இவ்வளவு தான் அப்படின்ற இருக்கிற ஏரியாவில் காசை கொஞ்சம் அதிகமாக கொடுத்து அந்த இன்வெஸ்ட் பண்ண அந்த நிலத்து மேலே இன்வெஸ்ட் பண்ணிவிடுவோம். நிறைய நண்பர்கள் என்னென்னா கடனை வாங்கி நிலத்து மேலே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த காலகட்டம் வாங்குற மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கும், அதை பண்ணிடலாம் அதை பண்ணலாம் அப்படி ஆகும் இப்படி ஆகும் தோணிகிட்டே இருக்கும்.
ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறத இந்த காலகட்டம் நீங்கள் சந்திச்சே தீருவீங்க. யாரை முழுசாக நம்புறீங்களோ, யார் உங்களுக்காக எல்லா விஷயங்களையும் செய்வாங்க, உங்களுக்காக எப்பவும் வாழ்க்கை முழுக்க உங்கள் கூட இருப்பாங்க, துணையாக இருப்பாங்கன்னு யாரை நினைக்கிறீங்களோ அவர்களை உங்களிடம் இருந்து பிரித்து விடும் இந்த கேது. அப்போ தான் நம்மளுக்கு தோணும், யாரை இவ்வளோ தூரம் நம்பணுமோ அவங்களே இந்த அளவுக்கு போயிட்டாங்க, இப்போ யாரையுமே நம்பக்கூடாது, யாரையுமே நம்பக்கூடாது, நமக்கு நம்ம தான் அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான ஒரு விஷயத்தை உணர்வீங்க இந்த காலகட்டம். இது வந்து லைஃப் லேர்னிங் டைம் அப்படின்னு சொல்லுவேன் நான். வேலையில் தொழிலில் அதிக பயணம், அதே போல் அந்த குளிர் காற்றெல்லாம் சேரவே சேராது. சிம்பிளாக சளி பிடிச்சுன்னா எவ்வளோ நாள் ஆகுங்க? ஒரு 7 நாள் 8 நாள் 10 நாள் மீறி போனால் ஒரு மாதம் ஃபுல்லாக சளி பிடிச்சிட்டு இருக்கும். இந்த காலகட்டம் சளி பிடிச்சுன்னா அந்த மாதிரி இருக்கும் ஒரு மாதம் ஃபுல்லாக. இது என்னென்னா, என்ன சார் சளி பிடிக்கிறதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா, ப்ரீத்திங்கே ப்ராப்ளம் ஆகுங்க, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் வந்துடும் இந்த காலகட்டம் சந்திரன் மீது கேது பயணிக்கும் போது. கெட்ட பழக்க வழக்கங்கள் அதிகமாகும். அதனால கெட்ட நட்புகள், கூடாத நட்பு வந்து சேர்ந்துடும். நிறைய விஷயங்களை மறக்க ஆரம்பிப்போம். மறதி அதிகம், வேலை செய்கிற இடத்துல கூட மறதி வந்துடும், நம்மளுக்கு மறதி அதிகமாகிடும். ஸோ இதெல்லாம் அந்த சந்திரன் மீது அந்த கேது பயணிக்கும் போது. ஏன் சார் மற்ற கிரகங்களில் விட்றீங்க, சந்திரன் மீது கேது பயணிக்கும் போது ஏன் சார் அதை இவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக சொல்கிறீங்க அப்படின்னா, பூமிக்கு ரொம்ப நெருக்கமான கிரகம் சந்திரன் தானேங்க. நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே ராசி நட்சத்திரம் சொல்கிறீங்க. ராசினா என்ன? சந்திரன் நிற்கக்கூடிய ராசி தான் ராசி, உங்களோட ராசி. நட்சத்திரம்னா என்ன? சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறோ அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். லக்னத்தை சொல்கிறது கிடையாது, என்ன தசாபுத்தி நடக்குன்னு சொல்றது, தசாபுத்தி கடை நடத்தக்கூடிய கிரகத்தினுடைய நின்ற நட்சத்திரம் சொல்கிறது கிடையாது. ராசி நட்சத்திரம் தான் கோயிலில் சொல்லி அர்ச்சனை பண்ணுறீங்க. ஏன்னா அந்த சந்திரனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அங்கே. ஏன்னா மனசு, அது ஆள் மனசு. நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத தீர்மானிக்கிறது உங்கள் மனசுங்க. ஸோ அதுதான் சந்திரன். உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கிரகம் சந்திரன். சந்திரன் மேலே கேது போகுது அப்படின்னா பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிடும். ஆல்மோஸ்ட் அந்த நிலையெல்லாம் இருக்குது நிறையா. சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திரனுடைய தசாபுத்தி அல்லது கேதுனுடைய தசாபுத்தி வந்ததுன்னா நீங்கள் அரை பைத்தியம் ஆயிடுவீங்க. அரை பைத்தியம் ஆக்கி தான் அனுப்பிவிடும். அவ்வளவு மன உளைச்சலை கொடுக்கும் இந்த சந்திரன் கேது. முக்கியமாக லக்னப்படி சந்திரன் என்ன பாவத்திற்கு அதிபதியாக வர்றாரோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. லக்னப்படி உங்களுடைய ஜென்ம லக்னப்படி சந்திரன் எந்த பாவத்துக்கு அதிபதியாக வர்றாரோ அந்த பாவம் சார்ந்து இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்த கெட்ட விஷயங்களுக்குண்டான தண்டனையை இந்த காலகட்டம் கட்டாயம் அந்த கேது தரும். இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுடைய லக்னம் மகர லக்னமாக இருக்குதுன்னு வைங்க. மகர லக்னம் கன்னி ராசி உத்தரா நட்சத்திரமாக இருக்குதுன்னு வைங்க. மகரத்திற்கு சந்திரன் அப்படிங்கிறது 7ஆம் அதிபதிங்க.
சந்திரன் அப்படிங்கிறது ஏழாம் அதிபதி. அப்போது அந்த ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது, நண்பர்களை சொல்லக்கூடியது, பொது ஜன மத்தியில் உங்களுடைய பழக்க வழக்கங்களை சொல்லக்கூடியது, மூன்றாவதாக பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை சொல்லக்கூடியது, உங்களுடைய சம்பந்திதாரர், உங்கள் பையனுக்கு பெண் கொடுத்தவங்க, உங்கள் பொண்ணுக்கு பெண் கொடுத்தவங்க, பையன் கொடுத்தவங்க, உங்களுடைய சம்பந்திதாரர் சொல்லக்கூடியது. அப்போது இவர்களுக்கு, இந்த உறவுகளுக்கு நீங்கள் என்ன தீங்கு செய்தீர்களோ அந்த தீங்கினுடைய பாதிப்பு இப்போது உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சப்போஸ் நீங்கள் ஒரு மீன லக்னமாக இருந்தது அப்படின்னா ஐந்தாம் அதிபதி சந்திரன், குழந்தைக்கு, காதலன் காதலிக்கு, உங்களுடைய ஆள் மனசு, உங்களுடைய எண்ணங்களுக்கு, உங்களுடைய பூர்வீகத்துக்கு என்னென்னவெல்லாம் நெகட்டிவ் செஞ்சீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகி இப்போ அடிக்கும். அதில் மாற்றம் இல்லை. ஓகே, இது ஒவ்வொரு லக்னத்துக்கும் சொன்னால் சொல்லிட்டே போகலாம். இப்போ என்னென்னவெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றேன். தொழில் இடமாற்றம் சொல்கிறேன். முக்கியமாக வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணுங்க. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடெல்லாம் ரொம்ப தூரம் பயணிக்கக்கூடாது, ரொம்ப தூரம் தனித்து பயணிக்கக்கூடாது. பாசிட்டிவாக சொல்லக்கூடிய விஷயம்னா வெளிநாட்டுக்கு போகணும், கடல் கலந்து போகணும், அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த காலகட்டம் சக்ஸஸை கொடுத்துரும். அது சக்ஸஸை கண்டிப்பாக கொடுத்துரும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, டெய்லி வாடிக்கையாளர் வந்து போகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா நிறைய பெண் வாடிக்கையாளர் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதன் மூலமாக தான் தேவையில்லாத பெண்ணினுடைய நட்பு உறவாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பத்தில் இன்னொரு ஆள் எக்ஸ்ட்ராவாக ஏடாகுது அப்படின்னு அர்த்தம். இந்த சந்திரன் மீது கேது போகும்போது கடன் வாங்காத ஆளுகளே கிடையாதுங்க. கண்டிப்பாக கடன் வாங்க வச்சிரும். எதுக்கு? தேவையில்லாத விஷயத்துக்காக கடன் வாங்க வச்சிரும். அதான் டெட் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்கிறேன் இல்லையா, அதுக்கெல்லாம் கடன் வாங்க வச்சிரும். முக்கியமாக கல்யாணமான பெண்களுக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனையாகும், குழந்தை தங்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பயந்துக்குவோம், நம்மளுக்கு இனிமேல் குழந்தையே பிறக்காதோ அப்படிங்கிற பயமெல்லாம் இருக்கும். பீரியட் இஷ்யூஸ் வரும், வெள்ளைப்படுதல் சம்மந்தமான விஷயங்கள் வரும். கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்ததுன்னா கண்டிப்பாக பீரியட் இஷ்யூஸ் எல்லாம் வரும். இந்த கர்ப்பப்பையினுடைய அந்த அளவு கொஞ்சம் சுருங்கி போயிடுச்சு அப்படின்னா இது எடுக்கும்போது, ஸ்கேன் எடுக்கும்போது சொல்லுவாங்க. ஆனால் இப்போதைக்கு தான் அப்படி இருக்கிறதுக்கப்புறம் கேது நகர்ந்ததுக்கப்புறம் அது மாறிடும், அது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இப்போ அப்படி சொல்லுவாங்க. கர்ப்பப்பை சம்மந்தமாக, அந்த பீரியட் சம்மந்தமாக, மெனோபோஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக பெண்களுக்கு வரும். பேங்க் லோன் எல்லாம் வாங்குவீங்க, வீட்டு மேலேயோ நிலத்தின் மேலேயோ வாகனத்தின் மேலேயோ பேங்க் லோன் எல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அதே போல் அந்த சந்திரன் மீது அந்த கேது பயணிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா திடீர் திடீர்னு காதல் உண்டாயிருமுங்க. ஒரு என்ன சொல்றதுன்னா, பார்த்தவுடன் காதல், எங்கேயோ ஃபோனில் பேசும்போதே லவ் வந்துடுது, திடீர்னு காதல் உண்டாகுது.
சுக குறைபாடு வருது, சுக குறைபாடு வருது. சரிங்களா? வீட்டுக்கு வர்றதுக்கே பிடிக்காதுங்க. இல்லைன்னா வீட்டை நான் சொல்கிற மாதிரியெல்லாம் ரெடி பண்ணுங்க, அலங்காரப்படுத்துங்க, அழகுபடுத்துங்கன்னு சொல்லுவோம். அதையும் செய்யவும் செய்வோம். அந்த விஷயமும் நடக்கும். முக்கியமாக பாசிட்டிவான ஒரு விஷயம்னு சொல்லணும்னா விவசாயத்தில் நிறைய நாட்டம் இருக்குங்க. விவசாய சிம்பிள், எங்கிட்ட நிலமே இல்லை சார், நான் எங்கே போய் விவசாயம் பண்ணுறேன்னு சொன்னால் மாடியில் வைப்பீங்க, இல்லைன்னா வீட்டுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று செடி முளைச்சிடும். நீங்கள் சாப்பிட்டு போடுற அந்த மிளகா விதையில் மிளகா செடியாவது வந்துடும். கண்டிப்பாக கண்டிப்பாக அது நடக்கும். சரிங்களா? இல்லைன்னா நம்மளே கொண்டு வந்து ஏதாவது பூச்செடி கைன்னு என்ன தான் வைப்போம், அழகுக்கு தான் வைப்போம். அதை வீடு அழகுபடுத்தணும்னு சொல்லியாச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயம் நடக்கும். வீட்டில் குடிக்கிற தண்ணியினுடைய டேஸ்ட்டு கூட மாறிடும். வாட்டர் ஃபில்டர் மாற்றுவோம், இல்லை புதுசாக அப்போ தான் கொண்டு வந்து அக்வா கார்டு கொண்டு வந்து வைப்போம், டேஸ்ட்டு மாறிடும். டெய்லியும் கேன் தண்ணி வாங்கிட்டு இருப்போம், வராதும்பாங்க, போர் வாட்டர் குடிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதே போல் வந்து வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்குறீங்க இல்லையா, அது கடையே மாறிடும், கடையே மாறிடும். ரவை வாங்குறீங்க, மயில் மார்க்கில் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வேறு பிராண்டு தான் போட்டு விடுவான். பல்லு விளக்குற பேஸ்ட்டு சோப்புலேருந்து மாறி போயிடுங்க. மாற்றும் இந்த கிரகம் மாற்றும். சப்போஸ் உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் கேதோ அல்லது சந்திரனோ இருந்துன்னா கண்டிப்பாக இது நடக்கும். அரிசியினுடைய குவாலிட்டி மாறிடும். இல்லை நம்மளுக்கு ஏதாவது உடம்புல பிரச்சனை இருக்குது சார், இந்த அரிசியெல்லாம் சாப்பிடாதீங்க, அரிசி சாப்பிட்றது நிப்பாட்டிடுங்க, கம்பு கேழ்விறகு ராகி இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிங்கம்பாங்க. அரிசியினுடைய குவாலிட்டி மாறிடும், கம்பெனி பிராண்டு மாறிடும். நம்ம ரெகுலராக வாங்குற பிராண்டு நம்மளுக்கு கிடைக்காது. நிறைய பேர்த்துக்கு ஹோட்டலில் சாப்பிட வைக்கும், நிறைய பேர்த்துக்கு ஹோட்டலில் சாப்பிட வைக்கும். ஹோட்டலில் சாப்பிட்றதுனால உடலில் அந்த உணவினால் ஒவ்வாமை வரும், ஃபுட் பாய்சன் ஆகிறது, வாமிட்டிங் வர்றது, வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். லாண்ட்ரிக்கு போடாதவங்க லாண்ட்ரிக்கு போடுவாங்க. லாண்ட்ரிக்கு போட்டுருக்கிறவங்க வீட்லேயே நம்ம துவைச்சிக்கிட்டா என்ன அப்படின்னு தோணும், அதெல்லாம் பண்ணுவாங்க. வாஷிங் மிஷினில் பிரச்சனைகள் ரிப்பேர் ஆகும், இல்லைன்னா ரிப்பேர் ஆனது சரியாகும். ஸோ இதெல்லாமே இந்த காலகட்டம் நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களாக சொல்லப்படுது. ஓகே, அதனால் ஹோட்டலில் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப கவனம். முக்கியமாக நீங்கள் பெண்ணாக இருக்கிறீங்கன்னா தனியாக போய் ஹோட்டலில் சாப்பிடும்போது கவனம். ஆண்களாக இருக்கிறீங்களா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களோடு சேர்ந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கனாலும் கவனம். சரிங்களா? ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. நிறைய ஒப்பனை பொருட்கள் வாங்கிடுவோம். எது அன்வான்டோ அதை வாங்குவோம் சார். லிப்ஸ்டிக்கு 2000 ரூபாய்க்கு தான் வாங்கணுமா, லிப்ஸ்டிக் முதல்ல வாங்கணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஆனால் 2000 ரூபாய்க்கு வாங்குவோம். தேவையில்லை, அது அவசியம் இல்லை, வாங்குவோம். ஒரு மொபைல் இருக்குது போதும், இதுவே போதும். இல்லை நான் இன்னொரு மொபைல் வாங்கணும், எனக்கு டேபு மாதிரி ஒன்று வேணும், ஒரு இப்போ தான் ஃபோல்டு ஃப்ளிப்பெல்லாம் வந்துருச்சு, அந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னு வாங்கி வைப்போம்.
மீன் தொட்டி வைக்கலாம் அப்படிங்கிறது தோணும். சொல்ல மறந்துட்டேன், உங்களுடைய வீட்டில் பெட் அனிமல் வளர்க்குறீங்க, இல்லை விவசாயமாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, மாடு கண்ணெல்லாம் வளர்த்துறீங்க அப்படின்னா அந்த மாடு கன்று நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் வளர்த்தக்கூடிய அந்த நாய், பூனை, பெட் அனிமல்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நோய்வாய்ப்பட்டு சின்னதாக இருக்கும்போது கவனித்து கரெக்டாக அதை ட்ரீட் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா ஒரு 2-3 நாள் ஆகி போச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் கேட்காது, இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ இந்த கேது அப்படிங்கிறது சந்திரன் மேலே பயணிக்கும் போது நம்மளை ஒரு வழி பண்ணி, நீ யார், நீ எதுக்காக இருக்க, அண்ணா யார், அம்மா யார், தம்பி யார், யார எல்லாரும் உங்கள்கிட்ட எப்படி இருக்கிறாங்க, நீ அவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு போயிடும். ஞானத்தை கொடுத்துரும் கேது. சார் இவ்வளோ பிரச்சனை சொல்கிறீங்களே, இதுக்குள்ளான தீர்வே ஒன்றும் கிடையாதா, இதில் ஏதாவது பாசிட்டிவான விஷயங்கள் ஒன்றும் கிடையாதா அப்படின்னு கேட்டால் பாசிட்டிவான சில விஷயங்களை சொல்கிறோம் பாருங்க. முதல்ல வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போகணும் அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தால் கண்டிப்பாக நடந்துடும். விவசாயத்தில் இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு விவசாயினுடைய மகன் விவசாயத்தில் இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னு சொல்லிடலாம். முக்கியமாக பெண் தெய்வ வழிபாடு உண்டாகும். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், கனவுல சர்ப்பம் வரும், உங்களை கொத்துற மாதிரி அப்படி இப்படின்லாம் பயன்படுத்தும். கண்ணுக்கு நிறைய பாம்பு தட்டுப்படும், நிறைய பாம்பு தட்டுப்படும், அது உண்டு. பாசிட்டிவாக சொல்லும்போது பெண் தெய்வ வழிபாடு, அதனோட இன்ட்ரெஸ்ட், அது மேலே இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாகிடும். அதே போல் வந்து யாருமே வேண்டாம், எல்லாரும் நம்மகிட்ட ஃபேக்காக தான் இருக்காங்க, நம்மளை நம்ம பார்த்துக்கணுன்ற எண்ணம் கொடுக்குது இல்லையா, அந்த எண்ணம் படைத்த சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த இடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். ஜீவசமாதி வழிபாடு செய்ய வைக்கும். சித்தர்கள் மேலே ஒரு அபரிவிதமான நம்பிக்கை ஏற்படுத்தும். பிராக்டிக்கலாக நடைமுறையை புரிஞ்சுக்குவாங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க, பாட்டு எழுதுறவங்க, கவிதை எழுதுறவங்க, ஒரு கதை எழுதுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஸ்கிரிப்ட் கிடைக்கும், அது சூப்பராக இருக்கும். சொந்த பந்தத்தில் ஒருத்தர் வீடு வாகனம் எல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்களுமே கடன் வாங்கி வீடு நிலம் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. வீட்லேயோ தோட்டத்துலேயோ போர் போட்டிங்கன்னா தண்ணி நல்லா தண்ணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் கொஞ்சம் ஆழமாக போகும், ஆனால் நல்லா தண்ணி கிடைக்கும். குழந்தைகளுக்கு நீச்சல் பயிற்சியெல்லாம் பழகி விடுவோம். கடல் கலந்து போகிறதுக்குண்டான வாய்ப்பு. மெரைன் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, கடல் சார்ந்த விஷயங்களில் தன்னுடைய ஜீவனத்தை நடத்துறவங்க, கப்பலில் பணிபுரியறவங்க, மீன் பிடிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நிறைய பிரச்சனைகள் சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு முதல்ல மனசை தெளிவு பண்ணணும். மனசை தெளிவு பண்ணுறதுக்கு உண்டான வழிபாடு என்ன சார், அதுக்கு உண்டான தீர்வு என்ன சார் அப்படின்னு கேட்டுட்டோம்னா, முதல்ல திருப்பாம்புரம், அதாவது கும்பகோணத்திலிருந்து திருநள்ளாறு போகிற வழியில் ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளே பேரளம் அப்படிங்கிற ஊர் வரும். அந்த பேரளம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் பார்த்துட்டிங்கன்னா பெரிய ஆர்ச் வச்சுருப்பாங்க. அதே சர்ப்பம் மாதிரி தான் இருக்கும் ஆர்ச்சு. அந்த ஆர்ச்சுக்குள்ளே போகணும். திருப்பாம்புரம் சிவன் கோவில். நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் பாருங்கள். நீங்கள் பிறந்த கிழமையும் நட்சத்திரமும் ஒன்றா வந்து அன்னைக்கு ராகு வேலையாகவும் இருந்து அங்கே போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ஒரு வழிபாடே போதுமானது. அந்த சர்பத்தால் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். ஓகே, இது ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது, வீட்டு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோவிலுக்கு போங்க. கணபதி வழிபாடு. வீட்டு பக்கத்துக்குள்ள பிள்ளையாருக்கு தினமும் ஏதாவது சங்கட சதுர்த்தி வழிபாடு செய்யணும். தினமும் கோயிலுக்கு போயிட்டு வரணும். சங்கட சதுர்த்தி அன்னைக்கு அச்சுவலை வச்சு வழிபாடு பண்ணுங்க. அச்சு வெல்லம் வச்சு வழிபாடு செய்யணும். நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில், நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் எப்போ சார் அந்த பிறந்த நட்சத்திரம் எல்லா டைம் வருது, நான் எப்போ போகிறது அப்படின்னு கேட்டால், நான் சொல்லி ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் சொன்ன இல்லையா டேட்டு முன்னாடி ஸ்டார்டிங்கில் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். அந்த டேட்டை நோட் பண்ணிக்கோங்க. அந்த டைம் வரக்கூடிய நாளில் பிறந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கோவிலான உத்திர நட்சத்திரத்துக்கு உண்டான கோவிலான மாங்கல்யேஸ்வரர் கோவில் போகணும். இது எங்கன்னா திருச்சி லால்குடி இருக்கு இல்லையா, லால்குடியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டரு தூரத்தில் இடையாற்றுமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே தான் மாங்கல்யேஸ்வரர் கோவில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வர நாளில் போயிட்டு வந்தால் போதுமானது. அங்கே போயிட்டு வந்தாலே நல்லா ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க, ஃப்ரீயாக ஆகிடுவீங்க, ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக ஆகிடுவீங்க. ஓகே, ஸோ இதுதான் இந்த காலகட்டம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடும் பரிகாரங்களும். இதை செய்துட்டாலே இந்த பிரச்சனையிலேருந்து 90% நீங்கள் ரிலீக்ஸ் ஆகிடுவீங்க. மனசை தெளிவாக வச்சுக்கணும் முதல்ல. தாயார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும் ஒரு பரிகாரம் தான், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, மேலும் கன்னிராசி மற்றும் சிம்மராசி உத்தர நட்சத்திர அன்பர்கள் வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் சமாளித்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.